அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள். முருகர் வழிபாடு. B P, sugar, low B P, pressure ஏரியாவை அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். மயக்கம் போன்ற பிரச்சனைகள் திடீரென்று பெரிதாக்கலாம். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பழைய கடன்கள் பைசல் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சாவது பாடலை படிக்க படிக்க நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மனம் விட்டு பேசுவதும் அவர்களுக்கும் உங்களுக்கும் தர்க்கமில்லாமல் வைத்துக்கொள்வதும் யோக பலத்தை துலாத்திற்கு பெற்றுத்தரும். குடும்பத்தில் பெரிய நல்ல விஷயமெல்லாம் ஏற்படக்கூடிய அந்யோன்ய குறைபாடு நீங்கும்.